Hello friends, welcome back A P S channel நண்பர்களே. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான புத்தாண்டு பலன்கள் தான் இந்த வீடியோவில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கானது கன்னிராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு பணமழை கொட்ட போகுதா? ஆனால் எதில் மட்டும் கவனமாக இருக்கணும், பணமழை கொட்டுறதை எப்படி சேமிக்கணும் அப்படிங்கிற பல ரகசியங்களை இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கன்னிராசியில் பிறந்தவங்க அத்தனை பேரும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் உங்கள் ராசி லக்னம் கன்னியாக இருந்தால் இந்த கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ கன்னிராசிக்காரங்க புத்தாண்டு பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கானதை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சரி வாங்க, புத்தாண்டு பலனை இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்கலாம். புத்தாண்டு பிறக்கிறதுக்கு இன்னும் இருபது நாட்கள் மட்டுமே இருக்கு. இந்த புத்தாண்டிலாவது மாற்றங்கள் உண்டாகாதா என காத்து கொண்டிருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்களுக்கு பல மாற்றங்கள் ஏற்பட போகுது. ராகு கேது பயிற்சி வந்து வலுவாக நடக்கிறதுனால புதிய ஆண்டுல பணமழை உங்களுக்கு கொட்டோ கொட்டோன்னு கொட்ட போகுது. பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் விடைவு கிடைக்க போகிறது என்று சொன்னால் அது மிகையாகாத ஒரு உண்மை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கன்னிராசிக்காரங்களுக்கு நல்ல பலன்கள் நிறைய பெற போறீங்க. ஆனாலும் ஒரு சில விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். அந்த விஷயம் எந்த விஷயம், எதுலலாம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ எல்லா தாள்களையுமே இந்த வீடியோவில் கன்னி ராசிக்காரங்க நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்க போகுது அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப புதிய ஆண்டில் நடந்து பலன் பெறுங்க. வாங்க, புதிய ஆண்டு பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஆல்ரெடி மேஷ ராசியிலிருந்து சிம்ம வரி இருக்கக்கூடிய ராசிக்காரங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ சிம்மத்துக்கு அடுத்து இருக்கக்கூடிய கன்னி ராசிக்கு, கன்னி ராசிக்காரங்க மட்டும் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். சரி வாங்க, உங்கள் ராசிக்கான ஆண்டு பலன் என்னங்கிறத பார்க்கலாம். அதாவது கடந்த எட்டு மாதங்களாக உங்களுடைய ராசி லக்கணத்தில் கேது பயணிச்சிட்டு இருக்கிறாரு. கடந்த எட்டு மாதங்களாக உங்கள் ராசி லக்கணத்தில் கேது பயணிச்சிட்டு இருக்கிறாரு. இதனால் அஸ்தத்தில் தான் உங்களுக்கு வாழ்க்கையே ஓடிட்டு இருந்திருக்கு. அதாவது நஷ்டம் கஷ்டம் எல்லாத்துலேயுமே தான் உங்கள் வாழ்க்கை ஓடிட்டுருக்கு. இப்படி ஓடிட்டு இருக்கக்கூடியதுனால உங்கள் வாழ்க்கையே ஒரு வெறுப்பாக உங்களுக்கு மாறி இருக்கும். என்னடா வாழ்க்கை இது, வேணாண்டா இந்த வாழ்க்கை, சாமி போதுண்டா அப்படிங்கிற அந்த டைலாக்லாம் நீங்கள் சொல்லாமையே இருந்திருக்க மாட்டீங்க. ஒரு முறையாவது சொல்லியிருப்பீங்க. அந்த அளவுக்கு கஷ்ட நஷ்டம் பார்த்துருப்பீங்க. ராகு கேது உத்தரத்தை தாண்டி வெளியில் போகும்போது உங்களுக்கு சாப விமோசனம் புதிய ஆண்டு உண்டாக போகுது. புதிய ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ராசி மற்றும் லக்கணத்திலிருந்து கேது கிளம்பிடுறாரு. கிளம்பினதுக்கப்புறம் விரயஸ்தானத்துக்கு வராரு. விரயஸ்தானத்துக்கு வரும்போது அமோகமான மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் காண போறீங்க.
இதுவரை மற்றவர்களிடம் தவறுகளை கண்டு கொண்டே இருந்திருப்பீங்கல்ல, அந்த மாதிரியெல்லாம் இனி இருக்க மாட்டீங்க. இனி உங்களுக்குன்னு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு இடத்துல போய் உட்கார போகிறீங்க. பட்ட கஷ்டங்களுக்கு விடிவு காலம் கிடைக்கக்கூடிய காலமாக வரக்கூடிய ஆண்டு உங்களுக்கு அமையும்னு சொன்னால் அது மிகையாகாத ஒரு உண்மை. பொதுவாக கன்னிராசிக்காரங்க எப்பயுமே பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு தான் வந்து இருப்பீங்க. எதிரிகள் மற்றும் மூத்தவர்களுடைய தொல்லைகள், உடல்நல பாதிப்பு இதெல்லாம் உங்களுக்கு இந்த ஆண்டு நிறைய இருந்திருக்கும். இந்த ஆண்டுன்னு சொல்கிறத விட கடந்த எட்டு மாதங்கள் அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு தடை ஏற்பட்டு கொண்டே இருந்திருக்கும். இதில் இன்னும் சொல்லப்போனால் தற்கொலை எண்ணங்கள் கூட வந்திருக்கும். இந்த மாதிரியான சுச்சுவேஷனில் தான் உங்கள் வாழ்க்கை ஓடிட்டு இருந்திருக்கும். இப்போ ராகு கேது பயிற்சி புதிய ஆண்டில் அடையும் போது விரக்தியிலிருந்து வெளி வந்துடுவீங்க. புத்துணர்ச்சி உங்களுக்கு கிடைக்கும். இந்த புத்துணர்ச்சி கிடைக்குதோ இல்லையோ, நினைத்த காரியங்கள்லாம் நடக்கும். இதுவே உங்களுக்கு புத்துணர்ச்சி தூண்டி புத்துணர்ச்சியோடு செயல்பட வைக்கும். உங்கள் கனவுகள் மொத்தமாக நிறைவேற போகக்கூடிய வருடமாக ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வருடம் அமையும். உங்கள் கனவுகள் மொத்தமாக நிறைவேறக்கூடிய வருடமாக ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வருடம் அமையும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வருடத்தை கன்னி ராசிக்காரங்க முழுசாக வந்து என்ஜாய் பண்ணுற மாதிரி தயாராகுங்க. உங்களுடைய குடும்பங்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய ஒன்று சேரும். காதல் வாழ்க்கைலாம் கூட உங்களுக்கு அமோகமாக இருக்கும். காதல் பண்ணுறவங்க உங்கள் காதலை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். வெளிநாடு செல்லக்கூடிய யோகமானது இருக்குது. அந்த யோகத்தோடு வெளிநாடு செல்ல முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். சனியுடைய மாற்றம் வியாபாரத்தில் விருத்தியை உண்டாக்கும். அந்த மாற்றம் தான் வியாபாரத்தை அடுத்த ஒரு கட்டத்துக்கு உங்களுக்கு கொண்டு போகும். அப்புறம் கணவன் மனைவிக்குள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அந்த பிரச்சனை ஏற்படாமல் இருக்க அதில் மட்டும் நீங்கள் கவனம் இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கு. மற்றபடி வேறு எதுவும் உங்களுக்கு பெருசாக கஷ்டம்னு சொல்லப்படல. வெளிநபர்களை வீட்டுக்குள் அனுமதிப்பதை தவிர்க்கிறது நல்லது. வெளிநபர்களை வெளிநபர்களாகவே வைத்து பார்க்கறது தான் உங்களுக்கு நல்லது. வெளிநபர்களை வீட்டு நபர்களாக மாற்றினீங்கன்னா அதனால் உங்களுக்கு பிரச்சனை வரும். அதெல்லாம் தவிர்த்துக்கிட்டிங்கனாவே உங்களுக்கு பாதி பிரச்சனை தீர்ந்துடும். அப்புறம் வியாபாரம் தொழில் புதிதாக ஆரம்பிக்கிறதா இருந்தால் புதிய வருடம் ஆரம்பிக்கலாம். பிள்ளையார் சொல்லி போட்டு ஆரம்பிங்க, நடக்க வேண்டியது எல்லாமே தானாக வந்து நடக்க ஆரம்பிக்கும். எல்லாத்துலேயுமே நல்ல லாபம் கிடைக்கும். இருக்கக்கூடிய வேலையை வேண்டாம் என்று கூறுவது வேண்டாம். வேலை போகக்கூடிய பிராப்தமும் இருக்குது. அதனால் இருக்கக்கூடிய வேலையை தக்க வைத்து கொள்ளுங்க. இது வேலையில் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. எனக்கு தான் புதிய வருடம் சூப்பராக இருக்க போதே, நான் ஏன் வேலையை சேஞ்ச் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டில் இருக்கிறவங்க இருப்பீங்க.
அப்படி இருக்கிறவங்களுக்கு இதை நான் வந்து சொல்கிறேன். வேலை வந்து ஓகே தான், ஆனால் வேலை வந்து நீங்கள் இன்னொரு இதுக்கு போகும்போது அது உங்களுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எதுக்கு இருக்கக்கூடிய வேலையை வந்து விடுறீங்க? புதிதாக எந்த இதையும் செய்யாமல் இருக்கக்கூடிய வேலையவே வந்து வைத்துக்கிறது தான் உங்களுக்கு உத்தமம். கன்னிராசிக்காரங்க பெண்களுக்கெல்லாம் வந்து மிகப்பெரிய வெற்றி தரக்கூடிய ஆண்டாக புதிய ஆண்டு இருக்க போகுது. வியாபாரத்துலலாம் நீங்கள் சிறந்து விளங்குவதற்கு உங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம்லாம் வந்து கிடைக்க போகுது. தொட்டது அனைத்துமே வந்து துலங்கும், வெற்றியை கொடுக்கும் என்று சொல்லலாம். வியாபாரத்தில் முக்கியமான மாற்றங்கள் நிறைய உண்டாகும். மாற்றங்கள் உண்டாகும் போது அந்த மாற்றங்களை கண்டிப்பாக வந்து அக்செப்ட் பண்ணிக்குங்க. அப்புறம் நீங்கள் கன்சல்டிங், ஆடிட்டிங், வழக்கறிஞர்கள் இந்த மாதிரி தொழிலில் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்களுக்கு ஆண்டு பிறந்ததுலேருந்தே சூப்பராக இருக்கும். தொழிலில் வேலையில் கவனமாக இருந்து கவனத்தோடு செய்ய வேண்டியது அவசியம். கரெக்டாக வேலையில் மட்டும் கவனம் இருந்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாது. வேலை, பொருளாதாரத்தில் இது போன்ற விஷயங்களில் எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுடைய வாழ்க்கையில் புதிய வருடம் ஏற்படாது. குரு பார்வை வந்து ராசி லக்கணத்திலிருந்து இரண்டாம் இடம் எனக்கூடிய தனம் குடும்ப வாக்குஸ்தானத்தில் துலாமில் விழுது. இதனால் காசு பணத்திற்கு பஞ்சமே உங்களுக்கு புதிய வருடம் இருக்கவே இருக்காது. பணவரவு தாராளமாக ஏதாவது ஒரு வகையில் உண்டாகும். மக்களுடைய ஆதரவு உங்களுக்கு முழுசாக பெருகும். குழந்தைகளுடைய சந்தோஷமானது அதிகரிக்கும். குழந்தைகளுக்கும் உங்களுக்கு இடையே பாண்டிங் வந்து ஸ்ட்ராங் ஆகும். ஒரு சூப்பரான ஒரு மாற்றங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் புதிய வருடம் ஏற்படும். பொருளாதாரத்தில் தான் மெயினாக நல்ல முன்னேற்றம் உண்டாகும். ஆனால் உங்களுடைய வேலையினால் பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும் என்று சொல்ல முடியாது. மல்டி லெவல் மார்க்கெட்டிங் தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு எந்த வகையில் வேணாலும் அனுகூலமான பலன்கள் உண்டாகும். ரணம், ரேகம், சஸ்துரஸ்தானம் செல்லக்கூடிய அனைத்துமே முடிக்கக்கூடியது ராகு கேது. எல்லாத்துலேயுமே உங்களுக்கு சூப்பரான பலன் கிடைக்கும். ராகு கேது பயிற்சிக்கு பின்னர் உங்களை அடிச்சுக்கவே ஆளே இருக்காது புதிய வருடத்தில். கேடு கிரகங்களுடைய மறைவு இடங்களில் இருக்கும்போது பவர்ஃபுல்லாக இருந்து செயல்படும். சண்டை வந்தாலும் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு கிரகங்களே வழி கொடுத்துரும். அதில் வெற்றியும் உங்களால் காண முடியும். தொழிற்ஸ்தானம் அபிவிருத்தி அடையும். படிப்பு உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். குடும்பத்தில் கௌரவம் பிறக்கும். வங்கித்துறையில் பணிபுரியவர்களுக்கு ஏற்றம் உண்டாகும். பிளான் செய்து அனைத்து பணிகளையும் முடிக்க முடியும். வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. நல்ல மாற்றங்கள் உண்டாகும். வேலையை மட்டும் நன்றாக பார்த்து கொண்டால் போதும், மற்றபடி உங்களுக்கு எல்லாமே சூப்பராக இருக்கும். உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு பலவிதமான கஷ்டங்கள்லேருந்து வெளிவருவீங்க. முடி கொட்டுவது, தலை பிரச்சனை, கண் பிரச்சனை, துரோகம் நடப்பது போன்றவை எல்லாமே மாறும். பெரியவர்களுடைய உடல்நலில் கவனம் செலுத்த வேண்டும். விரயஸ்தானத்துக்கு போய் பன்னெண்டாவது இடத்துல உட்கார்றதுனால உத்தர நட்சத்திரக்காரங்களுக்கு வெளியூர் செல்ல வாய்ப்பு ஏற்படும். இதனால் தூக்கம் கெடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. மற்றபடி உங்களுக்கு வேறு எதுவும் கஷ்டம்லாம் வந்து பெருசாக வராது.
அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு கூட நல்ல காரியங்கள் நடக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஈஸியாக இருக்கும். ஒரு பிரச்சனையும் ஏற்படாது. உங்களுக்கு மொத்தமாக தலைவிதி மாறும். உங்களால் முடியும் போதெல்லாம் திருப்பதி சென்று வருவது உங்களுக்கு புதிய வருடத்தில் நல்லது. இல்லைன்னா பச்சரிசி தானம் செய்வது அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்மை பயக்கும். பெண்களுக்கு வியாபாரக்காரங்களுக்கெல்லாம் கூட அமோகமான ஆண்டாக இருக்கும். உத்தரம் அஸ்த நட்சத்திரக்காரங்க போட்டித் தேர்வுகளை வெற்றி பெறுவீங்க. சித்திர நட்சத்திரக்காரங்களாம் நீட் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் துறையில் நல்ல மாற்றம் கிடைக்கும். மொத்தத்தில் நூறு சதவீதத்துக்கு எழுபது சதவீதம் அமோகமான ஆண்டாக கன்னி ராசிக்கு அமையும். இதுதான் புத்தாண்டு பலனாக குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு துலா ராசிக்காரங்களுக்கு புதிய வருடத்துடைய ராசி பலனோடு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Thank you.